அண்ணி உடம்பு எப்படி அண்ணி இருக்கு? ரப்பா ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு உங்களை பார்க்க. பாப்பா பாருங்க தூங்கிக்கிட்டே இருக்கா. அத்தை வந்தும் தூங்கிட்டே இருக்கிறா பாருங்க. அவளை எழுப்பிடுங்க கொஞ்ச நேரமாத்து. நான் ஜாலியாக விளாண்டுட்டு போலன்னு நினச்சா நான் வர்றப்ப எல்லாம் தூங்கிக்கிட்டே தான் இருக்கா. ஆமாம் பிரியா, அவ பிறந்ததுலேருந்தே இப்படி தான் தூங்கிக்கிட்டே தான் இருக்கிறா. பால் குடிக்கிறா, அப்புறம் தூங்குறா. இதே தான் அவளுக்கு வேலை. எனக்கும் அவ கூட விளையாடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ஒரு மாதம் ஃபுல்லாகவே தூங்கிட்டே தான் இருப்பாங்களாம் அதிகமாக. அதுக்கப்புறம் தான் நம்ம கூட எந்திரிச்சு விளையாடுவாங்களாம். குழந்தை வந்ததே ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது பிரியா. நமக்குன்னு யாரும் இல்லைன்ட்டு கவலைப்படவும் தேவையில்ல. நமக்கு நம்ம குழந்தை இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி சரி அண்ணி, என்ன அண்ணி குழந்தை பிறந்த உடனேயுமே நீங்கள் ஒரு சுத்து குறைஞ்ச மாதிரி ஆயிட்டீங்க. முதல்ல நல்லா பூசணிக்காய் மாதிரி இருந்தீங்க, இப்போ ஒரு சுத்து குறைஞ்சிட்டீங்க. அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு அண்ணி. அடி பாவி, நானே ஆப்ரேஷன் பண்ணி என்னை வயிற்று அறுத்து போட்டு படுக்க வச்சிருக்கிறாங்க. உனக்கு கிண்டலாக இருக்கா? நீயும் குழந்தை பெற்றுக்க தானே போற. அன்னைக்கு உனக்கு வச்சுக்கிறேன். அன்னைக்கு டெலிவரி ஆனப்ப உன் குழந்தைய பார்க்க வருவேன்ல, அப்போ இதே மாதிரி உன்னை கிண்டல் பண்ணுறேன். அப்போ தெரியும்டி உனக்கு வலி என்னன்னு. எந்திரிச்சு உட்கார்றதுக்கு நான் பட்டப்பாடு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். வம்புல நல்லா. அண்ணி நான்லாம் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இல்லை அண்ணி. எனக்கு அந்த ஐடியாவும் கிடையாது, அதுக்கான வாய்ப்புமே கிடையாது தானே. கூடிய சீக்கிரமே நான் டைவர்ஸ் கொடுக்க போகிறேன். இன்னும் நான் எங்கிட்டு கல்யாணம் பண்ண போகிறேன் சொல்லுங்கள்? என் வாழ்க்கையில் என்ன கல்யாணங்கிறதே கிடையாது அண்ணி. ஒரு தடவை பட்டு ஏமாந்ததே போதும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு தடவை அந்த டாபிக்குள்ளே போக நான் விரும்பவே இல்லை. நான் இப்படியே சிங்கிளாக சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன். அதுதான் என் மனசுக்கும் நிம்மதியாக இருக்கு அண்ணி. இந்தா பாப்பா வேற வந்துட்டா, இனி எனக்கு யார் தேவைப்பட போகிறா? பாப்பா கூடயே தினமும் கொஞ்சிட்டு விளாண்டுட்டு ஜாலியாக இருப்பேன் அண்ணி. பிரியா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, நீ இப்படியே இருந்துட முடியுமா சொல்லு? ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்குன்னு அதே நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கதா? அவங்கள மன்னிக்கலாம்ல. அவங்களாம் மனுஷங்களா இருந்தா மன்னிக்கலாம் நீ. நான் சொல்ல விரும்பலை. என்ன இருந்தாலும் அவங்க உங்களோட அம்மா, தம்பி, பாட்டி. அதனால நான் எதுவும் சொல்ல விரும்பல நீ. எனக்கு இதுக்கு மேலே அந்த குடும்பத்தில் போய் வாழ கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. திருப்பி போய் நான் வாழ்ந்தேன்னா எனக்கு அவங்க பண்ண கொடுமை தான் எனக்கு ஞாபகத்தில் வரும். அதனால தான் நீ சொல்கிறேன். நான் சொன்னால் நீ கேட்கவே மாட்ட பிரியா. எனக்காக சேர்ந்து வாழ்ங்களே. குகன் ரொம்ப நல்ல பையன், உன்னை நல்லா பார்த்துப்பான் பிரியா. எங்கள் அம்மாவும் ரொம்ப நல்லவங்க தான். அவங்க திடீர்னு இந்த மாதிரி மாறினது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. அவங்க உன்கிட்ட சீக்கிரமே புரிஞ்சுட்டு வந்துடுவாங்க பிரியா, கவலைப்படாமல் இரு. எனக்காக அவங்கள ஏற்றுக்கோவே என் செல்லம்ல. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம பேசவே வேணாம். பேசி பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனமே இல்லாத விஷயத்தை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறதே தப்பு.
எனக்கு உங்களை பிடிக்கும் அண்ணி ரொம்ப. நீங்கள் ரொம்ப நல்லவங்க. ஆனால் அங்கே இருக்கவங்களாம் உங்களை மாதிரி கிடையாது. சரி சரி விடு, நான் எதை பற்றி பேசலை. உனக்கு என்னைக்கு விருப்பமோ அப்போ நீ அவன் கூட சேர்ந்து வாழு. நான் இதுக்கு மேலே சொன்னாலும் நீ கேட்கவா போற? சரி, நம்ம அதை பற்றி பேசினா மூட் அவுட் ஆயிரும். அண்ணி, நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? வந்ததுலேருந்து நான் வந்ததுலேருந்து இங்கே ஒரு டிஃபன் பாக்ஸ் எதுவுமே காணுமே.
சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் வேணா போய் கடையில் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து தரவா?
பாருங்க, கண்ணு காதெல்லாம் உள்ளே போய் கிடக்கு. சொல்லுங்க அண்ணி. அதை ஏன் பிரியா கேட்குற? இவங்க சாப்பாடு கொண்டு வரேன்ட்டு போய் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஹாஸ்பிட்டல் பக்கமே காணோம். எல்லா நர்ஸும் வந்து ஒரு தடவையும் பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னும் சாப்பிடலையா சாப்பிடலையான்னு கேள்விக்கு மேலே கேள்வி வேற. நானும் பதில் சொல்ல முடியாமல் சாப்பிட்டேன்னு சொல்லி வச்சிருக்கிறேன். என்ன பண்ணுறது, குழந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழிச்சிருவான், பால் வேற கொடுக்கணும். இவங்க இன்னும் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. கடை சாப்பாடு ஒத்துக்காது பிரியா, இல்லைன்னா கூட வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். ராணி கண்ணு, அம்மா வர லேட் ஆயிடுச்சா கண்ணு? மன்னிச்சிருமா, அம்மா கொஞ்சம் வேலையாக இருந்தேன். இந்தா உனக்காக சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீரை பொரியல், முட்டை, கோஸு எல்லாம் வச்சிருக்கிறேன். சாம்பாரும் இருக்குது. உனக்கு பிடிச்ச ஐட்டம் நிறையா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். நல்லா சாப்பிடு கண்ணு. உனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கேளு, அப்பனா தான் குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கும், சரியா? இப்போ உன்னால் நடக்க முடியுதுல கண்ணு. உன்னை நினச்சிதான் மனசுக்குள்ள ஒரு வருத்தமாகவே இருந்தது, இன்னும் அவ எந்திரிச்சு நடக்கலையேன்னு. இப்போ எனக்கு அந்த பாரமே குறைஞ்சது. இப்போதாம்மா கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பா வயிறு பயங்கர வலி. இப்போ புரியுது ஏன் எல்லாரும் நார்மல் டெலிவரி பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னு. ஆப்ரேஷன் பண்ணால் எந்திரிச்சு நடக்கிறதுக்குள்ள வலி உயிரே போயிடுது.
இந்த டாக்டர்லாம் வந்து வந்து திட்டுறாங்க எந்திரிச்சு உட்காருன்னு. நமக்கு தானே தெரியும் வலி என்னன்னு.
எந்திரிச்சு நடந்தாலே சுள்ளுன்னு வலிக்குதுமா, அப்படி ஒரு வலி. சரி சரி, சாப்பாடு எடுத்து வை. பிரியா நீயும் வா, நம்ம 2 பேரும் ஒன்றாவே உட்காந்து சாப்பிட்றலாம் என்ன?
நீயும் எப்படி சாப்பிட்ருக்க மாட்டேன்னு தெரியும், காலையிலேருந்து இங்கிட்டே தான் இருந்த. வா ஒன்றா உட்காந்துக்கலாம்.
இல்லை நீ, எனக்கு பசிக்கல, நான் வெளியே உட்காந்துருக்கேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ ஹாஸ்பிட்டலில் சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு. ம்.